வணக்கம்டா மாப்பிள்ள. தேனியிலிருந்து அஜித் தம்பி. அஜித் வந்து காவல்துறையினால் அடித்து கொல்லப்பட்டார். வந்து அந்த நகையை காணா அப்படின்னு சொல்லிச்சுல, அந்த புள்ளைய வந்து ஏன் இன்ன வரைக்கும் விசாரணைக்கு கூப்பிடல? என் கேள்வி என்னன்னா, இதே நகை நகை நகைங்கிறீங்களா, பத்து பவுனோ பதினஞ்சு பவுனோ, அந்த நகை எங்கதான் இருக்கு? இந்நேரம் களவாணி பயலே வந்து களவாண்டு போனாலும் இந்நேரம் காவல்துறை கண்டுபிடிச்சிருப்பாங்க. அந்த நகை உண்மையா? அந்த பெண்ணு எங்கே போச்சு? அதை விசாரணைக்கு கூப்பிடணும். அதை யாரும் கூப்பிடலை. இது வந்து இப்போ வீடியோவெலாம் இருக்கிறதுனால இன்னைக்கு வந்து வீடியோவெலாம் தெரியுது. அஜித் இறந்ததுனால, ajithkumar இறந்ததுனால, என் தம்பி ajithkumar இறந்ததுனால இன்னைக்கு இந்த வீடியோவில் தெரியுது. இது ஆரம்பத்துலேருந்து அந்த காலத்துல இருந்து இருக்கு. நிறையா பேர் வந்து காவல்துறையை வந்து காவல்துறையை அரெஸ்ட் பண்ணிட்டு போய் ஒரு ரூம்குள்ளே விட்டு அடித்து கொண்டிருக்காங்க. இதெல்லாம் நிறையா சம்பவம்லாம் நடந்திருக்கு. வெளியே விட்டுருவாங்க மறுநாள், அவங்களுக்கு கேஸே இல்லாமல் எஃப்ஐஆர் போடாமல் போயிட்டு வாப்பான்னு அடித்து மறுநாள் காலையில் அவன் உள்காயம் பட்டு இறந்துருக்க விஷயம்லாம் அந்த காலத்தில் இருந்திருக்கியா. இதெல்லாம் உண்மையாக நடந்தது. ஏன்னா இந்த தவறு இனிமேல் வந்து காவல்துறைகள் யாரும் தயவுசெய்து, ஏன்னா காவல்துறை நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், காவல்துறைங்கிறவங்க வந்து கருப்பசாமி மாதிரி மக்களுக்காண்டி தான் காவல்துறை, அரசியல்வாதிகளுக்கு கிடையாது. மக்கள் தான், மக்களுக்காண்டி தான் காவல்துறை இருக்காங்க. அந்த காவல்துறையிட்ட காலில் விழுந்து கேட்குறேன், தவறா எஃப்ஐஆர் போடுங்க. அவங்களுக்கு என்ன தண்டனையோ, வக்கீல் இருக்காங்க, சர்ச் ஐயா இருக்கார், நீதிபதி ஐயா இருக்கார், அவங்ககிட்ட போய் சொல்லுங்க, அவங்க தீர்ப்பு சொல்லுவாங்க. இதுதான் இப்படித்தான் போகணும் நாடு. நம்ம வந்து மனுஷனாக பாருங்க, மிருகமாக பார்க்காத, யாரையும் மிருகமாக பார்க்காதீங்க. இது உங்கள் காலில் வந்து கேட்டுக்கிறேன். காவல்துறைகள் சில காவல்துறையை செய்கிற தவறுல பல நல்ல காவல்துறைகளுக்கு கெட்ட பேர் வருது. இதெல்லாம் வந்து இதோட முடிஞ்சிடணும்னு பார்க்குறேன். இது வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, இது அரசியலாக கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. பணம் எவ்வளவு கொடுத்தாலும் அந்த குடும்பத்துக்கு வந்து அந்த மன வேதனை தாங்காது. ஒரு ஆள் என்னன்னா பத்தில் ஒரு கோடி கொடுக்குறேன், அஞ்சு கோடி கொடுக்குறேன், இந்த பணத்தை கொடுத்து ஒரு உயிரை வந்து வாங்க முடியாது. அதனால் அவங்களுக்கு வந்து தீர்ப்பு வந்து கரெக்டாக இருக்கணும். இந்த தவறு யாரும் செய்யாத அளவுக்கு வந்து நீதிபதி ஐயா கரெக்டான தீர்ப்பு சொல்லணும். இதுதான் நான் சொல்ல வேண்டிய விருப்பம். ஏன்னா இன்றைக்கி மக்களுக்கு காவல்துறை மதிப்பு இல்லாமல் போயிருமோன்னு நான் பயமாக இருக்குது. நீ அடுத்து வந்து நிறையா வந்து தவறுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த காவல்துறைகள் வந்து சில பேர் இப்படி செய்கிறதுனால எல்லாரும் வந்து இப்போ பேச ஆரம்பிச்சுட்டாங்க. என்னன்னு பார்த்தா எங்கெங்கேயோ வந்து ஒரு விஷயம் நடந்துக்கிட்டே இருக்குது. அதையும் இந்த வீடியோ மூலியமாக தான் தெரியுது. அது என்ன தவறு ஏது தவறோ அதை பாருங்கள். சில காவல்துறையை தவறு பண்ணதுனால நல்ல காவல்துறைகளுக்கும் கெட்ட பேர் வாங்கி தராதீங்க தயவுசெய்து. வணக்கம்டா மாப்பிள்ள, தேனியிலிருந்து.